வாங்கணும், ஆயில் வாங்கிட்டு வர சொன்னாங்க. காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. எப்படி ஆயில் வாங்குறது? நம்ம அண்ணன் கடை தானே, ஏதாச்சும் பேசி வாங்கிப்போம். அண்ணா இருக்காரான்னு தெரியலையே. எங்க அண்ணனை காணோம்?
அண்ணன் இல்லையே.
அண்ணா இல்லையா?
அண்ணன் இல்லையே.
நீங்க யாரு? புதுசா இருக்கீங்க, முன்ன பின்ன பார்த்தது இல்ல.
யாரா இருந்தா உனக்கு என்ன? உனக்கு என்ன வேணும்?
ஆஹா, இன்னைக்கு வாங்க முடியாதோ? சரி, சமாளிப்போம்.
சமாளி.
இல்ல, முன்ன பின்ன பார்த்தா கொஞ்சம் பேசி பழகலாமே இருந்தா.
முன்ன உனக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போற?
ரைட்டு, வாங்க, நம்ம வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
அதான் என்ன வேணும்?
இல்லன்னா என்ன வேணும்?
அதான் என்ன வேணும்?
ஆஹா, இல்லன்னா என்ன வேணும்னா?
நான் கடைக்காரனா நீ கடைக்காரனா?
நீங்க தானே கடைக்காரன்.
அதான் என்ன வேணும்?
அதானே என்ன வேணும்னா?
அதான் நாங்க என்ன வேணும்னு.
ஆஹா, என்ன வேணும்னா?
காலையில வறுத்து இருக்காம என்ன வேணும்னு சொல்லியா?
அண்ணா வறுத்து எடுக்கிறானா என்ன வேணும்? இன்னும் வறுத்து எடுக்கல.
ஓ, என்ன கேட்டியா?
உங்களை கேட்கலன்னா என்ன வேணும்னு?
ஆ, என்ன தானே கேட்ட? இந்த இருக்கியா என்ன இந்த என்ன தானே?
ஆமா ஆமா ஆமா, இந்த எண்ணெய் தானே கேட்டேன்.
ஆ, ஆ, வேற என்ன?
ஒரு அரை லிட்டருக்கு கொடுங்கண்ணே. கடல் எண்ணெய் அரை லிட்டர் கொடுங்கண்ணே.
கடலை எண்ணெய்.
ஆமாண்ணா.
ஆ, இந்த
நல்ல எண்ணெயாண்ணா அது?
ஃபர்ஸ்ட் கடலை தானே கேட்டேன்.
ஆமாண்ணா, சுத்தமான நல்ல எண்ணெயான்னு கேட்டேண்ணே.
ஆ, சுத்தமான கடலை எண்ணெய்.
சரி ஊத்துங்கண்ணா. இந்த இதுல ஊத்துங்கண்ணா. இந்த வாயில கொடுங்க. இது கடல் எண்ணெய் தானே?
நான் வரல வியாபாரத்துக்கு வரலையே.
அப்பாடா.